ஊர் ஊரா திரிறோம், எந்த நேரத்துலடா பிறந்த? உனக்கு மட்டும் பொண்ணே கிடைக்க மாட்டேங்குதே.
எல்லாம் நீ பண்ண பாவம் என்ன சுத்தி சுத்தி அடிக்குது.
ம்.
என்னப்பா ஊருக்கு புதுசா?
ஆமாங்க, எங்க பையனுக்கு பொண்ணு தேடிங்கிறேன், இந்த ஊர்லயாச்சும் கிடைக்குமான்னு வந்தேன்.
உன் பையனா? உன் ஜாடியே இல்லையா?
பாருடா, ஏன் ஜாட இல்லைன்றாங்க.
ஓ, அந்த பர்தேசி சொல்றானே நான் உன் புள்ள இல்லைன்னுவியா?
ஏய், யாரு பார்த்தாச்சுன்றா? அவ்வளோதான் தெரிஞ்சுக்கோ.
பின்ன என்னடா எங்க அப்பா கிட்ட அவர் ஜாடம் இல்லைன்ற?
சரி சரி, கோச்சிக்காதா. எதுமாரி பொண்ணு வேணும் உனக்கு?
அது வந்து அது
ஏய், என்னடா வெக்கப்படுற? எனக்கு கை கால் அமைக்கிற பொண்ணா வேணும்.
யோ என்னய்யா பேசுற?
ஏய், அப்பாவுக்கு வயசு ஆயிடுச்சு இல்லடா, கை கால் பூச்சி விடுற பொண்ணா தான் வேணும்.
இதெல்லாம் நல்லா இல்லப்பா. ஆஹா நல்லா இல்ல.
உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்து இது மாதிரி ஆளாக்கிறேன், எனக்கு அது கூட செய்ய மாட்டியா?
அப்பாக்காக அவர் சொல்ற மாதிரி தான் கல்யாணம் பண்ணிக்கியான்.
பாரு, அவரு கூட சொல்றாரு.
யோ மானம் கட்டவன என்ன பேசுற?
யார் மானம் காட்டுவான்? நான் ஏன் நினச்சிக்கிறேன் நீ?
அந்த ஆள் தான் புரியாம பேசுறனா, நீ பாட்டு என்னன்னு பேசுற?
ஊர்ல யாரா புதுசா வந்துடக்கூடாதா, சண்டை முட்டி விட்டுருவானா? டேய், என்ன அவனுக்குள்ள சண்டை முட்டி விடுறா?
நான் ஏன் சண்டை மூட்டி விட்றான்? அவனுக்கு கல்யாணம் பண்ண பொண்ணு அவங்க அப்பாவுக்கு கை கால் அமுக்கி விடணுமா?
கை கால் அமைக்க விடணுமா? யார் பார்த்து சொன்னதா?
நான் தான்ப்பா அப்பா, இவன் தான் என் புள்ள.
தம்ம தூண்டுக்கிறான், இதுக்குள்ள என்னத்து கல்யாணம்?
பா, அவனை இப்படி வளர சொன்னம்பா, துண்ணு துண்ணு இப்படி ஆயுதுப்பா.
தம்பியா உனக்கு தான் கல்யாணமா? உன் பேருண்ணா?
ஜனகராஜ்னா
அது நான் என் பேரா ஜனகராஜனா?
ஜனகராஜ்னா இல்ல ஜனகராஜ், உங்களுக்காக மரியாதையா சொன்னேன்.
நல்லா சொன்னேன். எதுக்குப்பா ஜனகராஜன் பேர் வச்சு இருக்க?
ஜனகராஜ் பத்துக்கு என் செட்டப்பு கூட்டு படத்துக்கு போனேன். அப்போ ஒரு ஃபோன் வந்து,
போன் வந்துச்சா? என்னன்னு
உன் பொண்டாட்டிக்கு பைய பிறந்துக்குதுன்னு.
அந்த பையனே நான் தான்.
அதனால தான் ஜனகராஜன் பேர் வச்சேன்.
நல்லா வச்சேன். சரி, அந்த செட்டப் என்னாச்சா?
அந்த செட்டப்பே இந்த ஊர் தான்ப்பா, அதனால தான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அப்பா இது நான் புது கதையா இருக்க.
சாரிடா மாவனே, அது உன் சித்தி போல.
சித்தி போலையா? இவ்வளவு நாள் என்கிட்ட மறைச்சிட்டியா நீ?
நேரம் வந்தா சொல்லலான்னு இருந்தேன்டா.
ஏம்பா யாருப்பா அந்த செட்டப்பை? அது கல்யாணம் ஆயிடுச்சா?
அப்பவே அது கல்யாணம் ஆயிடுச்சுப்பா.
கல்யாணம் ஆயிடுச்சா? யாரு அவங்க வீட்டுக்காரன்?
தெரியல, அவன் செம்ம கேன.
செம்ம கேணியா? இந்த ஊர்ல யார் அப்படியேப்பட்டாரு?
அவன் வேலைக்கு இப்படி போவானா, நான் அவங்க வீட்டுக்கு இப்படி போவேன்.
செம்ம ஜாலியா இருந்த போலுதா.
என்னத்தான் சொல்றது, அவளை பார்த்து இருபது வருஷம் ஆச்சு.
இருபது வருஷமா ஆயிடுச்சா? அந்த செட்டப்பு பேரு என்ன பேரு?
என்னடா கரெக்ட் பண்ணிக்கலான்னு பாக்குறியா? சொல்லாதப்பா அவங்ககிட்ட. என்கிட்ட மட்டும் காதுல வந்து சொல்லு.
அப்பனா நீ கரெக்ட் பண்ணலாம் பாக்குறியா?
டேய் கம்முன்னு வாய் முன்னு கடை, நாங்க தானே பேசிக்கிறோம்.
ஏன்பா வச்சுக்கிறீங்க என் கதையை கேட்டு?
நாங்க அதெல்லாம் அடிச்சுக்கல. அந்த செட்டப் யாரு? என் காதுல வந்து சொல்லுன்னு.
அந்த செட்டப்பா கோகிலா.
கோகிலாவா? எந்த கோகிலா?
பா, மாடசாமி பொண்ணுப்பா கோகிலா. ஏன்பா அப்படி சிரிக்கிறா?
<laughs> உலகத்தை நினைச்சே சிரிச்சேன்.
டேய் கடுப்பாத்தி கிடக்காத, ஒழுங்கா போயிடு. எப்பா மாடசாமி பொண்ணா மயில்சாமி பொண்ணா?
மாடசாமி பொண்ணுப்பா, கோகிலா.
மாடசாமி பொண்ணு கோகிலாவா? ஐயோ ஐயோ, இவனையும் விட்டு வைக்கலையாவா?
உனக்கு தெரியுமாப்பா கோகிலா எங்க இருக்குன்னு?
நான் சொல்றேன்.
டேய் வாயை ஒடிச்சிடுவேன், கம்முன்னு போயிடு.
சொல்லுங்க சொல்லுங்க, எங்க சித்தி எங்க இருக்காங்க சொல்லுங்க சொல்லுங்க.
உன் திட்டு மட்டும் தெரிஞ்சா போதுமா? உன் சித்தப்பா தெரிஞ்சுக்க மாட்டியா?
சித்தப்பாவா? யார் அது?
அது கோகிலாவோட முதல் புருஷன்.
கோகிலா என் சித்தி. அப்போ அவங்க முதல் புருஷன் எனக்கு சித்தப்பாதான். சித்தப்பாதான்.
சொல்லுப்பா, கோகிலா எங்க இருக்கிறா?
கோகிலா புஸ்தகம் தோக்கிறாரியா? கோகிலா எங்கேயோ போயிடுச்சு.
நீ தான் கோகிலாவோட புருஷனா?
டேய் மானத்தை வாங்காதீங்கடா, போங்கடா, அவன் எங்கேயோ போயிட்டா.
டேய், அவர் தான் உங்க சித்தப்பா.
சித்தப்பா.
டேய் சித்தப்பா கூப்பிட்டு அளவுல வச்சுக்காத, அவள் தான் தெரிஞ்சுக்கா.
எப்பா பாசமா போறான் பையன், இப்படி பேசுறா.
டேய் ஒதுரா ஒதுரா, அடுத்து காக்காய் போட்டுருவேன், ஒழுங்கா ஓடிப்புடு.
சித்தப்பா
டேய் டேய் நான் இல்ல, நான் இல்லடா, டேய் நான் இல்லடா, நான் இல்லடா.
டேய் தம்பி, டேய் தம்பி, டேய் தம்பி, டேய் தம்பி இல்லடா.
சித்தப்பா சித்தப்பா சித்தப்பா.
எப்படியோ இருபது வருஷம் முன்னா பிரிஞ்ச குடும்பம் ஒன்னாயிடுச்சு.